Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வறுவல் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த வறுவலை எல்லா வகையான வெரைட்டி ரைஸோட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வகையான வறுவல் ரெசிபிலாம் போட்டிருக்கிறேன். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதே மாதிரி கோவக்காய் வச்சு செய்கிறது, வெண்டைக்காய் வறுவல், இந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
வாழைக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு நல்லா ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் காயட்டும். இன்றைக்கி செய்ய போகிற வாழைக்காய் வறுவலுக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு வாழைக்காய், ஒரு நாலு வாழைக்காய் எடுத்துருக்குறாங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த வாழைக்காய் நிறம் மாறாமல் இருக்காக்காக தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அதாவது சோம்பை வந்து ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு செவக்க விடுங்க. இப்போ செவந்ததுக்கு அப்புறமா வாழைக்காயிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு வெறும் வாழைக்காயை மட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இந்த வாழைக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கல் உப்புனா நல்லா பொடிச்சிட்டு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். கல் உப்பாகவே போட்டிங்கன்னா கரையாது. அதே மாதிரி மசாலாலாம் இப்போ சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு இந்த வாழைக்காயை எண்ணெயில் நல்லா பரட்டி விடுங்க. வாழைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா தான் மசாலா பொடி சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை வேக வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு இடையில இடையில கலந்து விட்டு வேக விடுங்க. இந்த மூடி வச்ச ஆவியிலேயே இந்த வாழைக்காய் சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த சைஸில் நறுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆச்சு இந்த அளவுக்கு வெந்து வர்றதுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நிறம் நல்லா மாறி இருக்குது. இப்போ ஒரே ஒரு வாழைக்காயை எடுத்து செக் பண்ணி பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு பக்குவமாக வெந்திருக்கணும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மசாலா பொடி சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்துட்டோம்னா வாழைக்காய் வேகிறதுக்குள்ள நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா செவக்க ஆரம்பிச்சிடும், கருகின வாடை வந்துடும். இப்போ இதில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துருக்குறேன். வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது, எது வேணால் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பரட்டி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பரட்டினதுக்கு அப்புறமா மூடி வச்சு வேக விடக்கூடாது. திறந்தே வச்சு இடையில இடையில கலந்து நல்லா செவந்து மொறு மொறுன்னு ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்துடும். இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. நம்மளோட வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த வாழைக்காய் வறுவலை நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Gomathi's kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.